கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
இந்த பிளேடு வந்து இப்படி லாக் ஆகிருக்கு. இது லாக்காக தான் இருக்குது. இந்த இடத்த இதில் வந்து புஷ் பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டு தட்டினிங்கன்னா கீழே இப்படி வந்துடும். இப்படி தட்டினிங்கன்னா இப்படி தட்டினிங்கன்னா இறங்கிடும். இப்போ நம்ம எடுத்தாச்சு, இவ்வளோதான். இதை கழட்டி எடுத்துட்டோம். புதுசு மாட்ட போகிறோம். இது வந்து கிழிஞ்சிருச்சு, இது மொத்தமாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ புதுசு ஃபிட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மேலே இந்த ஒரு இந்த ஒரு பார்ட்டு தான் ரொம்ப முக்கியம். நம்ம கழட்டுறப்போ இதை புஷ் பண்ணி இதை இப்படி புஷ் பண்ணி இழுத்திங்கன்னா வெளியே வரும். இப்போ நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பல வருஷங்கள் ஆனதுனால ட்ரை ஆயிடுச்சு. அதனால தட்டி கழட்டணும். இப்போ நம்ம ஃபிட் பண்ணுறதுமே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே விட்டுக்குங்க. விட்டுட்டு தள்ளனா சரி, அவ்வளோதான். இவ்வளோதான் wiperblade ஃபிட்டிங். அதுக்கப்புறம் வராது, அவ்வளோதான். அடுத்து மாட்ட போகிறோம். இப்போ இதையும் கழட்டிட்டோம். அதே முறையில் தான் இதையும் கழட்டிக்குது. எப்போ கழட்டினாலும் இந்த பாடியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க, டஸ்ட் இல்லாமல். ஏன்னா நம்ம தான் செய்கிறோம். நம்ம வேலைக்கு அனுப்பி செஞ்சிருந்தால் ஏனோ தானோன்னு இருக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் சொந்தமாக பண்ணுறப்போ முடிஞ்ச அளவுக்கு டஸ்ட் எடுத்துருங்க. ஒரு தடவை எடுத்ததுனால ஒன்றும் தப்பு இல்லை. அதேமாரி தான் இதையும் மாட்ட போகிறோம். அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு, லாக் ஆயிடுச்சு. இப்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிருங்க. எனது வெயிலே காயறது. இதனால நம்மளோட கண்ணாடியும் கிராட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.